ஹலோ குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வேலையில் பட்டது ஒரு சில விஷயத்தை நான் சொல்லணும் எங்கள்ட எங்கட ஆட்களுக்கு என்னென்றால் எங்களோட முக்கியமாக ஜ வடக்கு கிழக்கில் இருக்கிற ஆக்களுக்கு வந்து எனக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும் என்னென்ன சொன்னால் நான் வந்து டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் என்று சொல்லி அதாவது வந்து டாக்டர்ஸை வந்து என்ன திசா திருப்புறத்துக்கு வந்து அதாவது வந்து டாக்டர்ஸுக்கு எதிராக அளிக்கிறான் டாக்டர்ஸுக்கு எதிரான டாக்டர்ஸ் கூடாதுன்ற ஒன்றே வந்து வந்து இவர் கையில் எடுத்து பொலிட்டிக்ஸுக்கு போகிறார் என்று சொல்லி அப்படி சில பேர் கதை சிரிக்கினா உண்மையாகவே இந்த டைமில் வந்து நான் உண்மையாகவே தேங்க் தேங்க் பண்ணணும் டாக்டர் இந்திரகுமார் டாக்டர் இந்திரகுமார் தான் என்னுடைய இந்த என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் மற்றது என்னுடைய உண்மையான நல்ல குணங்களை வந்து வந்து என்னென்ன சொல்கிறது சமூகத்துக்கு எடுத்துக்காட்டுறதுக்கு வந்து உதவி செய்த வந்து டாக்டர் இந்திரகுமார் மற்றது டாக்டர் மயூரன் டாக்டர் ஜெகூ டாக்டர் சத்யமூர்த்தி ஆ டாக்டர் சமீர போன்ற ஆக்கள் தான் உண்மையாகவே என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு வந்து நானும் ஒரு மாதிரி ட்ரை ட்ரை பண்ணுறேன் பட் வில் ஓகே இந்த வளர்ச்சிக்கு வந்து காரணமாக உறுதுணையாக இருந்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இதோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று நான் கவலையாக இருக்கண்டா ஏனென்றால் சும்மா இருந்த பாம்பு அடித்தா பரவாயில்லை பாம்பு அடிக்க கூடாது அடிக்கக்கூடாது தலையில் அடிச்சுருவோணும் அடித்து போட்டில் கொண்டு அடிச்சுருவோணும் நாங்கள் சும்மா இருந்த பாம்புக்கு வந்து ஈக்குச்சி எல்லாம் குத்தி பார்த்து கடைசியாக அது சா சேர பாம்புன்னு சொல்லி இப்போ அது நாக பாம்போன்னு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறேன் நானும் இப்போ இன்றைக்கு வந்து எங்களோட ஜிஎம்ஓயோட வந்து ஒரு என்ன சொல் மத ஜூனியனோட ஒரு ஒரு இதோண்ட கேட்டுருக்கு நானும் போய் அதாவது ஒரு பிரச்சனையை வந்து சமாதானமாக கொண்டு போகணும் என்றால் ஒரு ஈகோன்றதை விட்டுருவணும் எனக்கு அந்த ஈகோ இருந்திருந்தது என்றால் நான் இந்த அதாவது இந்த கோல் வந்து ஒன்றுக்கு அப்படியா மாறி மாறி கட்டாயிட்டு அதாவது ஈகோன்ற ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் அது ஒரு ஆளுட தனிப்பட்ட ஈகோ டாக்டர் இந்திரோ மாரன்றவரோட தனிப்பட்ட ஈகோவால் வந்து நாங்கள் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அவர் வந்து உண்மையாகவே பொதுமக்களுக்கு இருக்கு அதாவது பொதுமக்களுக்குரிய பிரச்சனைகளை வந்து இவர் பொதுவழிக்கு கொண்டு வரத்துக்கு வந்து உதவி செய்கிறார் அப்போ நீங்கள் அதில் அந்த விஷயத்தில் வந்து டாக்டர் இந்திரம்மாருக்கு வந்து நீங்கள் வாழ்க்கை பூரா நன்றி கடன்பட்டிருக்கணும் இப்போ நீங்கள் கனவேர் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் டாக்டர் சத்யமூர்த்திய ஊழல்கள் அவர் செய்த பிரச்சனைகள் வந்து பற்றி கதைச்சி கொண்டிருக்கிறீர்கள் அது மாதிரி டாக்டர் கேதீஸ்வரன் செய்த எல்லாம் வந்து பெரிய கொண்டு ஒரு களம் பிள்ளைகள் அமைச்சு கொடுக்கிறதுக்கு தாங்களாவே தங்களுக்கு விழுந்து போய் இப்போ மாதிரி நான் நான் எல்லா பார்த்து பார்த்து கிளப்புறன்னு இந்த எழும்பெல்லாம் கிளப்பக்கூடிய தூக்கி காப்பாற்றக்கூடிய பெரிய புல்டோசர் சொல்கிறது ஜிஎம்ஓ ஜிஎம்ஓன்றது உண்மையாகவே ஒரு நல்ல நோக்கத்துக்கு அமைக்கப்பட்ட ஒரு நினைப்பு சில சில பேர் நினைப்பா நான் தோற்று போனேன்னு சொல்லி அதால் டப்பண்டு நான் ஜிஎம்ஓ வந்து சப்போர்ட் பண்ணி கலைக்கிறேன்னு சொல்லி உண்மையாகவே நான் மெனசை தொட்டு சொல்கிறேன் நான் ஜிஎம்ஓ என்ற ஒரு பிராஞ்சு யூனியனை கிரியேட் பண்ணது நான் அது வந்து ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கான தான் ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் அப்படி ஸ்டார்ட் பண்ணப்பட்டாலும் அதை வந்து ஒன்றரெண்டு பேர் தங்களோட பர்சனலான தேவைகளுக்கு பாவிக்கிற படியாக என்ன செய்தான்னு சொன்னால் நாங்கள் வடிவப்படிறேன் வடிவப்படிறேன் இப்போ இப்போதுவங்க சொல்கிறேன் நான் ஒரு ஆள் வச்சிருக்கிறேன் இதுக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு இல்லை அடிவாங்க சொல்லுவாங்க நான் கேமரா பார்த்துக்கோனு ட்ரை பண்ணேன்னு சொல்லி ஜிஎம்ஓஏ என்றவர் வந்து என்றொரு ஒரு ஆர்கனைசேஷனை வந்து நல்ல விஷயமாக த ஸ்டார்ட் பண்ணின வந்து நாங்கள் அதே இவ என்ன செய்ய சொன்னால் ஒரு நல்ல விஷயமா பண்ணேல அதுதான் எனக்கு சரியான கவலை அப்போ വിഷയത്തിലി എം പേരെ ഇതിലേ ഇല്ലാമ പണി അതൊരു நெல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியன் அப்போ அந்த நெல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியனை வந்து நாங்கள் அதன் பேரை காப்பாற்றணும் மற்ற எங்க டாக்டர்ஸ் இருபத்தஞ்சு பேர் வந்து இப்போ ஒரு குடிக்கல விழுந்திருக்கணும் அதில் எல்லாரையும் காப்பாற்றலாண்டிலும் அந்த ஒரு ஒரு ஒன்றுமே அறியாமல் அதில் போன டாக்டர்ஸில் வந்து காப்பாற்ற ஓப்பணு காப்பாற்றணும்னு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன் நான் இப்போ மினிஸ்ட்ரி பக்கத்துலேருந்து உண்மையாகவே நாங்கள் வாங்குவோம் சமாதானத்துக்கு அந்த சொல்லி கூப்பிட்டு கடைசியா மினிஸ்ட்ரியில் வந்து டாக்டர் ராஜீவுக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்கேன் அது சம்பந்தமாக ஐயா வந்து கிளியராக வந்து வாடி இருக்கிற டைமில் கிளியரா பண்ண போகிறேன் அதாவது வந்து லீவில் இருக்கிற வந்து இவர் அங்கே அங்க போட்டிருக்கேன் டெம்பரரி அவரால் பார்க்கத்தானே இப்போ ஹாஸ்பிட்டலில் பட் என்னன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து இப்படி நாங்கள் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தீர்மானிக்க இயலாது பட் அது எனக்குரிய ஒரு களம் உண்டாமைச்சு கொடுத்து என்னுடைய குணங்களை வழிகாட்டி நான் விட்ட பிள்ளைகளை இவ சொல்றதன் மூலம் நான் அதுகளை பொது வழியில ஒப்புக்கொண்டு ஓம் நான் பிள்ளை விட்டு நான் கடை வழி இல்லைன்னு திரும்ப சாதாரண மனுஷன் ஆனால் நான் விட்ட பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகள் வந்து என்று சொல்றேன் பெரிய பிள்ளைகள் சொன்னாலே ஏற்றுக்கொண்டு நான் ஜெயிலுக்கு போறேன்னு சொல்லியிருக்கேன் சின்ன பிள்ளைகள் சொன்னால் பொது வழியில மண்மக்காட்டு சொல்லியிருக்கேன் இவ அந்த நான் பிரைவேட் செய்து என்று சொன்ன அந்த கோப்பின் அந்த லேட்டைகளையும் இப்போ நான் அதை சும்மா பொது வழியில் சொல்லியிருக்கலாம் இல்லை நான் அதை எண்டை இல்லை அதை சும்மா அடிச்சு போட்டிருக்கணும் ஆனால் வந்து நான் நானும் நான் பாஸ் அவுட் பண்ணி வந்த நேரம் சாப்பிடவும் காசு இல்லாமல் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரூபா லோன் கட்டணும் ஒரு லட்சத்து எழுபத்தாயிரம் ரூபா சம்பளத்தில் இப்போ மிச்சம் இருபத்தையாயிரம் ரூபான் இருக்குமெண்ட் ஒரு அடிப்படையில் நான் வந்து என்ன செய்யிருக்கேன்னு சொன்னால் நான் ஒரு பிரைவேட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதால் பொதுமக்கள் பாதிக்கப்படணுமென்றதால் பட் அது அப்படி உழைக்கணுமே ஏன் அப்போ வேற அது ஒன்லைன் ட்ரெஸ் செய்வோம் இண்டு போட்டு நான் அதெல்லாம் செய்யலை இப்போ கூட என்னை வந்து ஒரு சமாதானத்துக்கு வாங்கோண்டு காய்ச்சி போட்டு இப்போ இந்த பிரச்சனையை வந்து பொதுமக்கள் முழு பேரும் எனக்கு பின்னால் நினைக்கிறேன் நான் இதுவரை காலமும் பொதுமக்களை நான் எனக்கு பின்னால் வாங்கணுன்னு சொல்லி அனைதி அட்டையில அப்படி தேவையும் எனக்கு இருக்கலை இது இந்த தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தது ஆனால் இப்போ ஒரு அவரை அரசியல் பிரச்சனையாக்கி என்னை வந்து திரிபவன் சாகச்சேரிக்கு அனுப்பாட்டி மதிப்புக்குரிய அமைய கடல்துறை கடல் தொழில்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களுடைய தோல்வியாக வந்து இவகை காட்டுறதுக்குரிய எதிரணியில இருக்கிற ஆக்கள் வந்து ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறதால நான் வந்து என்னால் டக்ளசர் வந்து நெக்லஸ் ஆனதா சார் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன் பட் அது ஆள் மட்டும் அதை என்ன நம்பி ஒரு கனவியர் வந்து நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி சொன்னீங்க அப்போ நான் அதுக்கும் போவேன் ஏற்கனவே ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரின் கால் பண்ணி அது சம்மந்தமான டீட்டெயிலும் ஃபுல்லாக கொடுத்துட்டு இந்த ரிப்போர்ட்டும் கொடுப்பட்டுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் நான் அப்போ அந்த ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறேன் ரிப்போர்ட் எப்படி எழுதுகிறோன்றத வந்து அரசியல் தான் தீர்மானிக்கும் இந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் தெரியாது பட் இந்த வாழ்க்கை வந்து அரசியலாக தான் தீர்மானிக்கப்படும் சொன்னால் எனவே கிணவே கேட்டுக்கொண்டேன்னா இங்கே எனக்குனாங்க நீங்கள் இல்லை இல்லை அரசியலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இதை கமெண்ட் பண்ணலாம் இது கீழே பட் எனக்கு கனவேர் கேட்டுக்கொண்டது வந்து நீங்கள் இப்படி ஒரு இப்போ நான் ஆளுமை உள்ள ஆளுன்னு சொன்ன சொன்ன விஷயத்தை சொன்னால் இவன் சொல்லிக்கணும் இல்லை இல்லை உனக்கு ஆளுமை இல்லை ஆளுமை இல்லாதால் இப்போ அவை சொன்னவை நீங்கள் ஒரு படித்தால் ஒன்று சொல்ல போய் டப்பன் ரெண்டு பேர் வந்து சொன்னா படிக்கலையாண்டு அப்புறம் ஒரு ஆளுமை இல்லாதால் படிக்காதால் வேலை உள்ளதால் இந்த மாதிரி ஒரு ஒரு மொக்கனொளை வந்து பட் நேர்மை உள்ள ஆள்னு சொல்லி இல்லை இல்லை நேர்மை இல்லாத வந்து கல்லை நான் சொல்லி ஓடுத்துட்டுமே ஏதாவது உண்ட பிடிப்பமண்டு பிடிச்சா நான் பொது வழியில் ஒப்புக்கொள்றேன்றதை மட்டும் நான் டிசைட் பண்ணிட்டேன் பட் என்ன காணி சொத்து வீரங்கள்லாம் நான் ஏற்கனவே வீடியோன்னு போட்டுட்டேன் கிளியரா அதை விட கூட இருந்தேனா நீங்கள வந்து சும்மா அடுத்து கொண்டு போகலாம் இல்லை நான் ஒரு அரசியல்வாதியாக வந்தால் ஒரு பத்துருவா வருஷத்துக்கு பிறகு அதை விட கூட சொத்துக்கள் அதாவது வந்து இந்த சம்பளத்தில் வேண்டியலாது அல்லது எனக்கு ஒரு சொப்பு நான் இப்போ அரசியல்வாதியாக நான் வந்தால் கூட எனக்கு ஒரு சொப்பை நடக்கத்தக்கூடாண்டில்லை அப்போ எனக்கு நான் ஒரு ஐம்பது பேர் நூறு பேருக்கு ஒரு தொழிலொண்டை கொடுத்து அதில் ஒரு ஒரு அம்பு வில்லு செய்கிறது வைக்கிற ஒரு அம்புராக தூணி என்று சொல்கிறது குய்வெர்ஸ் அதை நான் செய்கிறதை சொல்லி கொடுத்து அதில் ஒரு என்னோட ஒரு நூறு பேர் இருநூறு பேர் வந்து வேலை வாய்ப்பை பெற்று அதில் வந்து நான் உழைப்பனை ஒழிய மற்றபடி நான் இந்த என்ன சொல்கிறது இவ்வளோ ஆளும் கூட நான் உங்களை சொல்லியிருக்கேன் கிளியரா அதாவது எந்த பேரை பார்த்து யாராவது வந்து எந்த பேரை ஜூஸ் பண்ணி வந்து காசு கேக்கணும் சொன்னால் அவைக்கு அடியுங்கோன்னு சொல்லி வன்மைய வன்முறை தூன்ற கதை இல்லை என்னடா எந்த பெயரை பாவிச்சு ஒருத்தர் வந்து நான் யோசிக்கிறேன் காசு கூடான்னு சொல்லி நான் அப்படி அரசியல் வாக்கு வாரண்டா கூட என்னட்ட ஒரு முப்பத்தாறு காணி தள்ளிப்பாளையா பெரியவளான பகுதியில் இருக்கு எல்லாருக்குமே தெரியும் அங்கிட்ட பரம்பரைக்காரர் தெரியும் டாக்டர் டஹானின்னு சொன்னா காட்டுவினா நான் மிஞ்சு மிஞ்சி போனால் அது நான் பெரும்பாலும் மிக்க மாட்டேன் அப்படி இல்லாத யாராவது எங்கள் தமிழ் புலமே நிதி நிதிவாலத்தோடு இருக்கிற யாராவ்ட்ட கேட்பேன் இதுக்கு நியாயமான விலை உண்டை நீங்கள் நினச்சிக்கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த விலைக்கு எடுத்து கொண்டு தாங்கணும் நான் அந்த காசில் தான் என் அரசியல் பயணத்தை தொடங்குவேன் அப்படி அரசியல் பயணத்தை தொடங்குறதுக்குரிய தேவை எனக்கு இப்பவும் வரையில அப்படி ஒரு தேவையும் எனக்கு இப்போ இப்பவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான் என் சொன்னால் என்ன உண்மையாகவே அளவுக்கு எனக்கு உதவி செய்ய வந்து எங்களோட அரசியல்வாதிகள் முக்கியமான வந்து நான் நன்றி சொல்லணும் எங்கட சார் இருக்குது மற்றது அங்கஜன் அண்ணாக்கு அண்ணான்னு சொல்கிறது நான் உங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதையாக கொடுக்கணும்னு நான் யோசிக்கிறேன் அது மாதிரி கஜேந்திராவும் மாதிரில கஜேந்திரன்னு நான் எனக்கு பேர் சரி உண்மையாகவே எனக்கு அரசியல் உள்ளே சரியான குறைவு மன்னிச்சு கொள்ளுங்கோ அப்படி யாராவது ஒரு ஆளுக்கு வந்து இல்லாமல் பொது வழியில் எல்லாருக்குமே ஒரு தமிழ் அரசியல் கட்சி என்று சொல்லி இவன் எல்லாருக்குமே நான் ஒரு நாளைக்கு எனக்கு இல்லை யார் யார் சாப்பாடு தெரியணுமோ இன்றைக்கு திங்கக்கிழமை ஒரு ஆள் சாப்பிடுது இருந்தால் அவர் சொந்தமான சந்தமரப்புரைக்கு போயிட்டு அது பிறகு செவ்வ செவ்வாய்க்கிழமை இன்னொரு சாப்பிடுது இருந்தால் அவர் சாந்தமான பரப்புரைக்கு போயிட்டு புதன்கிழமை அதை விட நல்ல ஹாராவது சாப்பாடு தெரியணும்மாட்டா இப்போதைக்கு சாப்பாடு தான் என்ன முக்கியமான பிரச்சனை மூன்று நாள் வடிவாக சாப்பிடுறது திருப்பி வந்து இப்போ கொழம்புல சாப்பிடவே மாட்டேன் சாப்பிடாமுட்றாங்கல்ல நேற்று நாளும் ஒழிக்க வண்டி எல்லாமே அவனுக்கு வந்துடுது எனக்கு ஒரு எனக்கு ஒரு அழைப்புகள் வந்தது அதாவது நீங்கள் நிற்கிறத சொல்லும் கொண்டு தான் திரும்ப திரும்ப கொண்டு தவ் மற்றது என்னோட கதைக்கிறதுக்குன்னு ட்ரை பண்ணேன் பேராதனையிலேருந்து ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு சரியாக காய்க்க வலிக்கிடாரோ பிள்ளையாக காய்க்க வலிக்கிடா அறியாது நீங்கள் நிற்கிறத சொல்லுங்க நீங்கள் எப்படி உங்களோட பேர் என்ன நீங்கள் எங்கே இருக்கிறீங்க இப்போ இப்போ போய் என்னட கால் பண்ணி உங்களோட பேர் என்னென்னு கேட்குறது வந்து நான் நம்மள அதுக்கு அறப்படித்த முட்டாளும் இல்லை போய் நீங்கள் எப்படி அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா எங்கே இருக்கிறீங்க நீங்கள் அப்போ ஏதாவது ஒரு ஒரு வேலை செய்யலாம் மண்டைக்கு சரக்கு இருக்கணும் அப்படி இல்லாடி வேறு சூசனங்கள் தான் சொல்ல வருது அதுக்கு லேவ் இருக்கணும் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த சிஏடி வேலையில் பார்க்குறது நான் நினைக்கிறேன் உங்களோட சரி பொருத்தம் இல்லாத இருக்குமான் நினைக்கிறேன் அதுக்காண்ட நான் சிஏடியை சொல்லல அந்த கிரைமினல் இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் டீம் அதாவது சார் இப்படி சொல்லுவோமே அதாவது வந்து அந்த உழவு வேலையால் செய்கிறதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜோசிக்கணும் கால் பண்ணி அப்போ என்ன மாதிரி உங்களோட பேர் என்ன ரெண்டு கால் பண்ணி என்னடா கேட்குறான்னு சொன்னால் நான் மொக்க மொக்கன் இல்லை அதுக்கப்புறம் நேற்று முந்த நாளும் எனக்கு ஒழிக்க வேண்டி இருந்தது அதில் நான் ஒழிச்சிட்டேன் இன்றைக்கு நான் ஜோதிச்சு நான் சுடத்தான் போய் நமெண்டா பரவாயில்லைன்னு சொல்லி மற்றது இப்போ எங்கேயா அமைச்சு மட்டங்களையும் வந்து இது சம்பந்தமான கணக்கு அரசியல் போகுது என்று சொன்னால் கணக்கை அதாவது இந்த விஷயங்களை வந்து கையாண்ட விதத்தில் எனக்கு டிஃபெக்ஸ் இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் டிஃபெக்ஸ் அடித்த விதங்கள்லேருந்து விதங்கள் வந்து கையாண்ட விதங்கள் வந்து சரியான பிள்ளை இப்போ அது சம்பந்தமான ஹியூமன் ரைட்ஸுக்கெல்லாம் நான் போய் கொடுத்துருக்குறேன் அப்படி கொடுத்து நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு இது இதுவரைக்கும் ஹியூமன் ரைட்ஸில் இருந்தும் ஒரு ஆக்ஷன் எடுக்க எடுக்கல என்றது வந்து அதை விட நான் ஒரு மூன்று நாள் வந்து அதாவது ஹியூமன் ரைட்ஸுக்கு ஆக்ஷன் எடுக்கணும் பண்ணால் நான் போய் தான் கம்ப்ளைண்ட் எடுக்கணும் பண்ணி இல்லை இது வந்து அந்த களத்தில் வெட்டி வேண்டவன் வந்து வெட்டு வேண்டவன் வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதித்தாலும் போலீஸ்காரன் வந்து நான் ஆக்ஷன் எடுப்பேன்ற மாதிரி எங்கேயாவது விட்டு குட்டை நடக்க போவதுன்றாலே அங்கே போகிறது தான் உசிதம் நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து அவங்கள வடக்கு மாநிலத்தில் ஹியூமன் ரைட்ஸில் இருக்கிறவர் அவருடைய பேர் அகில்ராஜ் நினைக்கிறேன் அவர் அவர் வந்து என்னுடைய ஒரு பேர்ட்டி கொண்டு எடுத்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொண்டு போன ரெக்கார்ட் பண்ண கொடுத்தனான் நான் இப்போ கொழும்புல யுனைடெட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸுக்கு மாறாவது அந்த பக்கம் இருந்திங்கன்னு சொன்னால் தமிழாக்கள் ஏழுமண்டால் என்னோட பாதுகாப்பு இல்லாத தன்மையை ஏழுமண்டால் ஒருக்கா சொல்லுங்க அதுக்காண்டி இப்போ நான் இப்படி போட்ட உடனே இப்போ ரெண்டு போலீஸ் கார்டை கொண்டு வந்து பக்கத்தில் போடுவீங்கன்னா பாதுகாப்புன்னு சொல்லி அது வந்து எங்களோட ஜார்பானிலையோ சரி இங்க இலங்கையிலையோ நடக்கிற ஒரு நலமுறைன்னு சொன்னால் எங்களை ட்ரெப் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லை எனக்கு பொதுமக்கள் பாதுகாப்பே இருக்குது அப்படிங்கிறது பரவாயில்லை சித்தா அவருக்கா தானே சாகிறது வந்துட்டு போனேன் பா எனக்கு அப்படி இல்லை எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் எனக்கு நடந்துட்டேன்னு சொன்னால் எங்கள் பிள்ளையை பார்க்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை அது மட்டும்தான் பட் விஷயம் ஒன்று நடக்கணும்னு சொல்லி ஏதாவது நாங்கள் யோசிச்சு சொன்னால் அது பிள்ளையோ ஒய்ஃபோ ஒருத்தரையுமே பார்க்கக்கூடாது நான் இப்போ எங்களோட மனித உரிமை வந்து என்னென்றால் எனக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து என்ன சொல்கிறேன் எனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படியே இருக்க தக்கனையாக மனித உரிமை ஆனக்குழு வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் அதாவது இந்த அடிப்படை மனித உரிமைகள் மீறினு சொல்லி பேப்பர்ல எல்லாம் நியூஸ்ல எல்லாம் வந்தாப்பிடாது அன்றைக்கு நான் வந்து எங்களோட வடமாகாண மனித உரிமைகள் ஆனக்குழு பொறுப்பாக இருக்கிற பிரதிநிதிக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் அதாவது வந்து அன்றைக்கு என்னோடய டைம் கட் பண்ணி என்னோடய மெடிசினையும் கட் பண்ணி இது முள்ளிவாக்கல்ல நடந்த அதே வேலையே தான் டாக்டர் சமன் பார்த்துன்னு எனக்கு செய்தவர் விடிய காலம் வந்து நான் டயபெட்டிக் பேஷண்ட் எனக்கு நானூறுக்கு மேலேன்னு சொன்னால் கட் டைம் சாப் கட் இன்சூரன்ஸ் எக்ஸூனிட் அடிக்கணும் அப்படி இல்லை இருநூறு கிட்டேன்னு சொன்னால் எனக்கு மெட்ஃபார்மின் போடணும் அப்போ என்னை வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டு நீங்கள் சந்திரமா வழியால் போங்கன்னு சொல்லி அப்படி கேட்டதை அதுக்கு பிறகு அந்த போலீஸில் இருக்கிற எஸ்எஸ்பி அவர் தான் வந்து சொன்னவர் அப்போது இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சு வைப்போம் நீங்கள் இது வந்து ஒரு படித்தாக்கக்கூடிய பிரச்சனை அப்போ நீங்கள் அதை ஜாழ்ப்பாணத்துலேயே அங்கே கொழும்புல போய் பார்த்து கொள்ளுங்க நீங்கள் கொழும்புக்கு வர சொல்லி கௌரவ சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்ரனை வந்து தனக்கு அறிவிச்சிருக்கேன் சொல்லி நீங்கள் லீவை போட்டுட்டு போகணும் அவருக்கு முன்னால் மீடியாவுக்கு முன்னால் தான் ஒரு லீவ் ஸ்டேட்மெண்ட் என்றால் டாக்டர் சமன் பத்ரனை வந்து இந்த லீவையும் எழுத விட மாட்டேன்னு சொல்லிட்டேன் அதில் வந்து இப்படி ஒரு அராஜகம் செய்கிறாக்கள் வந்து ஜாழ்ப்பாணத்தில் வந்து எனக்கு தெரியலை என்னென்று தொடர்ந்து ஒரு ஒரு வழக்கமான சுகாதார பணிப்பாளராக இருப்போம் எனக்கு தெரியல அது பொதுமக்கள் தான் கேள்விக்கணும் அதான் எனக்கு என்ன சரியான கவலையான்னு சொன்னாலும் இப்போ இப்போ நான் இப்போ ஒரு நல்ல செய்ய விஷயம் கொண்ட செய்ய போய் கடைசியாக நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு மட்டும் இல்லாமல் இடம் இல்லாமல் எங்கன்னு தெரியாமல் இப்போ காருக்குள்ளையும் இப்போ ரெண்டு நாளாக வந்து நான் நீட்டு காருக்குள்ளே தான் படுத்திருந்தேன் நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு இல்லை நான் போய் நிற்க போகிறேன்னு சொல்லி ஆட்டையும் கேட்டாலும் அவைக்கும் பயம் இப்போ ரெண்டு நாளாக நேரப்படி நேரடி அதாவது வந்து என்ன சொல்கிறது எனக்கு அந்த அந்த பயம் கொண்டு இருந்தது அப்படியும் இருக்க தக்கனையாக மனித உரிமையான குழு வந்து இதில் தலையிடாமல் தாங்களும் இந்த யூடியூப்பில் இந்த ஃபேஸ்புக்கில் வர லைவாகத்தான் பார்க் பண்ணி பார்த்து கொண்டு இருக்க வேண்டாம் பேருங்கோ எப்படியும் அங்கே நாங்கள் மூணு லட்சம் நாலு லட்சம் சில நாலு லட்சம் பேர் வந்து முடிவாக்கால் சாய்க்கலையுமே மனித உரிமையான குழு வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை அப்போ அப்படியான சுச்சுவேஷனில் இப்போ எனக்கு மனித உரிமையான குழுவில் வந்து என்ன பாதுகாப்பினம் பண்ணுறதோ இல்லாட்டி ஜூஎன் பேரன் ஜூஎன் பேரம் பண்ணிட்டு தான் கடைசியை நாங்கள் மூணு நாலு பேர் சத்துனால இப்போ எனக்கு அதில் நம்பிக்கையில் நான் சாத்தும்ட்டேன் இப்போ வரைக்கும் நம்மைக்கு வந்து என்னுடைய வேலி നടന്നോണ്ട് അതായത് എസ് എൽ എം സി ലംപ്ലൈൻ്റെ ഡോക്ടർ ഇല്ല ഇതെല്ലാം നടന്നോണ്ട് സിപ്പു മുതലേശൻ ലെറ്റർ വാങ്ങ വടിവാണ് ഇംഗ്ലീഷ് അത് സൈൻ പണി താരം அப்படி வேலை தான் இல்லையான்னு சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை நான் பொதுமக்கள் வீட்டில் ஒரு நாள் போய் சாப்பிட்டாலும் எனக்கு வடிவா சாப்பிடுத்துடும் எனக்கு இந்த ஒரு அலையோண்டு இல்லாம போன உடனே எல்லா சனமும் வந்து உடனே மறந்துடும் ஜால் பணசனம் முன்ன மறந்துடும் அடுத்த ஒரு பிரச்சனை வந்தோன்னா அடுத்த பிரச்சனை போயிரும் உண்டு இதே இல்லாமல் உண்டு நான் நினைக்கிறேன் அப்படி என்ன என்ற இப்போ தமிழ் மக்கள் வந்து இப்போ நான் அப்படித்தான் கைவிட்டாலும் அது ஒரு வரலாறாகவே இருந்துட்டு போகட்டும் எனக்கு கடையில் இருக்குது அதாவது வந்து எனக்கு கடை என்று சொல்லி ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது அதில் நான் ரெண்டு ட்ராயிங்கை கீறி பழச்சி போயிடுவேன் நான் இப்போ இப்போ நான் இந்த இதை எடுத்த முக்கியமான சொன்னால் மனித உரிமையான குழுவிட்ட வந்து நான் பகிரங்கமாக வீடியோவில் ஒரு இது கொண்டு எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பாக இரு பாதுகாப்பு இல்லை அதுக்குரிய குறிய செய்கிற வேலையில் வந்து அவை வந்து செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன் இல்லை நீங்களும் இந்த லைவ் அங்கேருந்து பார்த்து போட்டு சிரித்து இருக்க போகிறீங்க உங்களுடைய இப்போ மனித உரிமை ஆனக்குழு வந்து இவ்வளவு மனித உரிமைக்கு சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலை நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து இவை அதாவது ரைட் டு ட்ரீட் ஈக்குவலி அதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடான் இருக்கிற ஒரு மனித உரிமைன்றதை வந்து நான் எஃப்ஆரை போடேட்கில்லை கான்ஸ்டியூஷனல் வயலேஷன் என்ற ஒரு எஃப்ஆர் எஃப்ஆரை வந்து அது அவை ஃபோன் ஆன்சர் பண்ணாலும் கால் பண்ண ஆன்சர் பண்ணும் மாட்ட ஒரு கோல் பண்ண ஆன்சர் பண்ணுக்கு வந்து அவசரம் காய்ச்சலும் எடுக்கல அது கொழும்பு ஹெட் பிரான்ஸ் பற்றி காய்க்கிறேன் അപ്പം നാക്ക് വേണ്ടി ഓൺലൈനില് പോലെ റിപ്ലൈ ഓൺലൈനില് തീരുപ്പി ഇമെയിൽ വന്ന് ഇമെയിലുക്ക് തൃപ്പി പണിയൊക്കെ അപ്പം ഇല്ലേ കോൾ എടുത്തോളും അപ്പം ശ്രീലങ്കാവില മനുത ഉമുക്ക് മറ്റാമറം എല്ലാവർക്കുമേ തീരും ഇല്ലാട്ടി നാളെ ഇപ്പം കോടി ഓടിയ സെറ്റ് കൊണ്ടിരിക്കമാ പാർട്ടിക്കൊണ്ടിരിക്കുന്നത് ജൂന്ന് ഒരു കംപ്ലൈൻറ്റ് ഒന്ന പണി എതാവും ചെയ്യലും ഇപ്പം നിങ്ങൾ കണവുകള ഞാരാ കാ അടിയ പോടുങ്ങിയാൽ തന്നെ വേറെ വഴിയിൽ

என்ன சொல்கிறது அந்த அதாவது வந்து டெலிவர்டு அண்ட் சிக்னல் பையிலாம் ரெட் டாட்டும் விழுது அப்படி கணக்கு அசம்பாவிதங்கள் நடக்கிறது ட்ரை பண்ணி இருக்குது இப்போ சில பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து என்ன போட்டால் இந்த நேரம் போட்டால் வந்து வடக்கில் வந்து உங்களோட அதாவது வந்து இப்போ இருக்கிற மாண்பு ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து வார ஓட்டுகள் இல்லாமல் போக முடியுது அல்ல போடலாமன்று சொல்லி எனக்கு கதை வந்துருக்குது அப்படித்தான் தான் நடந்தாலும் நான் சத்தா கூட ரணில் ஐயாவுக்கு வந்து பிரச்சனை வரும் என்றால் என்னோட ரணில் மா மாண்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்களுக்கு வரலாம் என்றால் நான் அவர்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னால் அப்படி என்றால் எனக்கு அவ்வளோ பெரிய பெரிய இல்லை சாதாரணமான உயிரொண்டு தானே பட் இது அவருக்கு தோல்வியாக வரலாம் சில இடத்துல இந்த எலெக்ஷன்ஸ்ன்றது இனி அவ பாவிக்கணும் இல்லை அவர் அது வேறு விதியாக வேறு விதமாக பாவித்து போட்டுட்டு வேற உயிரொண்டு எடுக்கும் ஜேபி போட்டுட்டு என்று சொல்லி அல்லது சஜித் ஐயாண்ட கட்சியில் வந்து என்ன சுட்டுனா அண்டு அல்லது சுயப்ப கால சுட்டிட்டு நம்ம சொல்லி அதில் எலெக்ஷனில் வின் பண்ணுறாங்கன்னா இன்னையாலே யார் அவரால் பாதிக்கப்படாமல் லாபம் கிடச்சா நான் எல்லாம் மன்னைக்கிறேன் நான் பாதுகாப்பாக தான் இருக்கிறேன் உங்களோடய அன்புக்கும் ஆதரவுக்கும் பெரும் நன்றி இப்போ ஒன்று வருஷம் ஆரோக்கிய ஆக்கள் பார்த்து கொண்டுருக்கிறீங்களா ஆயிரத்தி அந்நூறு பேர் வித் இன் செகண்ட் நான் வந்தவனை வந்து பார்த்து கொண்டுருக்குறீங்கள் இப்போவும் நான் மினிஸ்ட்ரிக்கு நான் அங்கே வந்து என்னுடைய வேலையை வந்து இல்லாமல் பண்ணுறக்குரிய வேலையில் வந்து செய்து கொண்டிருக்கீங்க அப்போ நான் சிரித்து போட்டு சொல்லிவிட்டு வந்தேன் ரெசிக்னேஷன் நீங்கள் அடிக்கிறீங்களோ நான் அடிக்கப்போன்னு சொல்லி அதை எனக்கு ஒரு ஆறு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஹோஸ் ரீஃபண்ட் தரணும் எனக்கும் இன்னொரு ரெண்டு பாயிண்ட் பேருக்கு மட்டுந்தான் அவ அந்த ரீஃபண்ட் தெரியல அப்படி இந்த மினிஸ்ட்ரியில் வந்து நடக்கிற ஊழல்கள் வந்து கதைக்கிறதுன்னு சொன்னால் இப்போ உங்கள் ஜாழ்ப்பணத்தை பற்றி சாவச்சரியை காய்ச்சி அதாவது மலைய மலையை நகர்த்த வேண்டி வந்தது வந்து இப்போ உதாரணத்துக்கு மைபால சார் வந்து என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து டிபெக்ஸ் அடித்ததிலேருந்து அத்தை பற்றி சார் வந்து அதை செய்ததிலிருந்து அப்படி நாங்கள் விஷயம் கதைக்கலாம் எல்லாரும் என்ன வந்து வெஞ்சிட்டு இப்படித்தானே நாங்கள் ஒரு காலம் சுதுமல பிரகடனம் செய்யக்குள்ள கொண்டு போய் அடைச்சி வச்சுருந்தே நாங்கள் அதுக்காண்டி நான் அந்த தெய்வத்தையும் இந்த இந்த கால் தூசையும் உண்டு அப்படியில் அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று போம்னு சொன்னால் அந்த அந்தளவுக்கு போகலாம் அந்தக்கி சரி ஓகே நாங்கள் அரசியல் கதைக்க வேண்டாம் பட் நான் ஒப்பிட்டு சொல்கிறேன் நாங்கள் பழைய என்னதான் இருந்தாலும் அரசியல் கதைக்கக்கூடாதுனாலும் வரலாறு வரலாறு தான் அது பொறுத்த வரைக்கும் கஷ்டம் அது வரலாறை மறக்கலை பட் வரலாறை நாங்கள் மறந்து புது பாதையில் பயணிக்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே விரும்புகிறோம் உங்களை ஒருத்தருக்கும் பழைய ஞாபகங்களை மூட்டி பார்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அதே அரசாங்கம் புரிஞ்சு கொண்டாலும் சரி அல்லது வந்து எதிர்கட்சியார் புரிஞ்சு கொண்டாலும் சரி நான் இப்போ எல்லோருடையுமே கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து யாழ்ப்பாணம் பொதுமக்கள வாட் வேட்புகள் வாக்குகள் எடுக்கணுமென்ற இப்போ எந்த ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா தெரியும் அறுபதனாயிரம் ஆக்கல் நம்ம அப்போ நாங்கள் ஒரு ஆள்கிட்ட தான் சும்மா கேட்டால் இந்த ஐயாவுக்கு மட்டும்தான் போடுங்கோ இவருக்கு தான் போடுங்கன்னு கேட்டால் ஒரு வீட்டுக்கு மூன்று வாக்கண்டாலும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா நேரம் வாக்கு சும்மா போகலாம் இப்போ நான் அதை ஜோசிக்காம ஒரு ஒருத்தரையும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படி ரெக்கமெண்ட் பண்ணுறேன் என்றாலும் எனக்கு உதவி செய்த எல்லாரையுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் மக்கள்லாம் நல்லா அதை தீர்மானிக்கணும் கூடாது யார் சரி என்றது நான் தீர்மானிக்கிறதுக்கு ஒரு தனியார் மனசெண்ட் விருப்பம் வந்து எங்களோட மக்களோட விருப்பமாக மாறக்கூடாதுன்னு நான் ஜோசிக்கிறேன் ரைட் தேங்க்யூ மா ஸோ மச் நீங்கள் எல்லோருமே இல்லை நினைஞ்சு ஒன்று எனக்கு இப்படி ஒரு ஃபேஸ்புக் லைவாக போட்டு ஃபேஸ்புக் ஆகணும் ஆக்க சில பேர் வந்து ஒன்று ரெண்டு பேர் ஜோசிக்கிறீங்க நீங்கள் எந்த சுச்சுவேஷனை விளங்கிக் கொள்ளணும் நான் நினைக்கிறேன் நான் செத்தப்போது நீங்கள் எனக்கு ஆதரவாக ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு செத்த வீட்டுக்கு ஆதரவீங்கன்னு சொல்லி இதுக்கு பிறகு என்ன நீங்கள் டேமேஜ் பண்ணுற மாதிரி அது ஆறாவது ஏற்கட்டும் வந்து கொமெண்ட்டில் போடணுமான்னு சொன்னால் சந்தோஷம் அதேமாதிரி தானே நீங்கள் அன்னையும் நீங்கள் என்னையும் பார்த்து கொள்ளுங்கோ சாக்கட்டும் பிரச்சனை இல்லை அப்படி இது நான் தப்பி பிழைச்சி மூன்று அழைந்தால் அவர் ஒரு ஃபீலிங்ஸாக இருக்குது திரும்பவும் சொல்றேன் தப்பி பிழைச்சி மூன்று விழுவனையா இருந்தாலும் அது ஃபீனிக்ஸா இருக்கும் ஃபீனிக்ஸ் வந்தது சாம்பல்ல இருந்து வந்த பறவை நன்றி வணக்கம் தேங்க் யூ ஸோ மச் டாக்டர் ராமநாநர்ச்சனா வேலையில பட்டதாரி